அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானை சீண்டும் நடிகை கங்கனா ரானாட், இது குறித்த அந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். சந்திரமுகி டூ, தலைவி, தாம் தூம் இந்த படங்களில் நடித்த நடிகையான கங்கனா ரானாட் தற்போது பாஜக கட்சியில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தற்போது ரொம்பவே சர்ச்சையான பேச்சுக்களையும் இவங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக என்ன பட்டுச்சு அப்படின்னா, சுபாஷ் சந்திர போஸ் தான் நாட்டுடைய முதல் பிரதமர் அப்படின்னு அவங்க பேசியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது பாஜக கட்சியுடைய நிர்வாகி போல் இல்லாமல் இவங்க ரொம்பவே தனித்து ஒரு அரசியல்வாதியாக இருப்பாங்க அப்படின்னு அனைவருமே எதிர்பார்த்த போது தான் தற்போது இவங்களுக்குள்ள இந்த இந்துத்துவம் எந்த அளவுக்கு ஊறி இருக்கு அப்படின்றதை காட்டும் விதமாக நான் மாட்டு இறைச்சி தின்னாத ஒரு ஹிந்து அப்படின்னு இவங்க பேசுகிற ஒரு விஷயம் அப்படின்றது ரொம்பவே ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாட்டு இறைச்சி தின்னுட்டு நான் இந்துவை கும்பிட்றேன், முருகனை கும்பிடுறேன் அப்படின்னு பேசுறாங்க அப்படின்னு இவங்க சீமானை குறித்து நேரடியாக பேசுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக சீமான் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் இந்த லவ் ஃபெயிலியர் அது இதுன்னு தோண்டு போயிடாம ஒவ்வொருத்தனுமே ஜிம்முக்கு போங்கடா அப்படின்னும், மாட்டு இறைச்சி தின்னுட்டு உடலை வலிமையாக வச்சுக்கோங்கடா அப்படின்னு அந்த காலத்துல இருந்தே தமிழர்கள் என்னென்ன பண்ணாங்களோ அதை அனைத்தையுமே தற்போது இருக்கக்கூடிய இளைஞர்கள் பண்ணணும் அப்படின்னு சீமான் கொடுத்த அனைத்து அறிவுரைகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் அதிக அளவில் பதிஞ்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டும் விதமாக தற்போது நடிகை கங்கனா ரானாட் மாட்டு இறைச்சியெல்லாம் எப்படி சாப்பிட்றாங்களோ அப்படின்னும், அது அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் தலைவனே இதை மேடையில் எப்படி பெருமையாக சொல்ல முடியும் அப்படின்னு நேரடியாகவே சீமானை குறித்து அவதூறாக பேசியிருக்காங்க நடிகை கங்கனா ரானாட். இது அண்ணாமலைக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு பேசிய ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கங்கனாக்கு அதிக அளவில் எதிர்ப்புகளும் குவிந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பொதுவாகவே பாஜக கட்சிக்கும் தமிழ்நாட்டுக்கும் சுத்தமாக ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணாமலை அவருடைய உழைப்புனால மாற்றிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி மோடி வந்துட்டு அவதூறாக பேசிட்டு போறதும், அதற்கு பிறகு தற்போது கங்கனா இந்த மாதிரி தமிழர்களை சீண்டும் விதமாக பேசுனதும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அதிர்வலை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாஜக கட்சியை மீண்டும் மக்கள் அதிக அளவில் வெறுக்க தொடங்கியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஒரு பெரிய பின்விளைவாக தான் இருக்க போகுது. ஏன்னா அவர் நடத்திய யாத்திரை, அது மட்டும் இல்லாமல் மக்களை நேரில் சென்று அவங்க பிரச்சனை எல்லாம் கேட்கறது எல்லாத்தையுமே தாண்டி அவர் செய்த எல்லா உழைப்புகளுமே வீணாக போக போகுது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இது குறித்து பத்திரிகையாளர் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலையோட முழு உழைப்புமே வீணாகும் வண்ணம் தான் பாஜகவுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதற்கு சீமான் நடிகை கங்கனாவுடைய விமர்சனத்திற்கு சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜகவுடைய நிர்வாகிகள் பேசுறதை நம்ம கேட்கவே கூடாது அப்படின்னும், ஏன்னா அவங்க யாருமே பர்மனண்டான நிர்வாகிகள் கிடையாது, தற்காலிகமாக வரக்கூடியவங்க தான் அப்படின்றது தான், தற்காலிகமாக வரக்கூடிய நிர்வாகிகள் தான், அதனால அவங்க பேசுறதெல்லாம் கேட்டு நம்ம கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.